வணக்கம், நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இது பார்த்திங்களா நம்ம பரமக்குடி சந்தை, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சந்தை. ஆடி முடிந்த அன்ற இரவு நடைபெற்ற சந்தை. இது சாயந்தரம் ஒரு அஞ்சு மணியை போல் இறங்குன செம்பரியங்குட்டி எல்லாமே மயிலம்பாடி குட்டி தான். எல்லாமே குட்டி எல்லாமே நல்லா நல்ல குட்டிகளாக இறங்கியிருந்தது இந்த வாரத்தை பொறுத்தவரை. ஆனால் விலைவாசிகள் தான் ரொம்ப கீழே கிடந்துச்சு. குட்டி கொஞ்சமாக இறங்கினாலும் நல்ல தரமான குட்டிகளாக இறங்கிருந்துச்சு. குட்டி அதிகமான குட்டி இறக்கம் கிடையாது, கொஞ்சம் குட்டி தான் இறங்கிருந்துச்சு. வளர்ப்புக்கு ரெண்டு மூணு கை வந்து இருந்தது. ஆனால் விலைகள் வந்து கீழே கேட்டதுனால அப்படியே குட்டி கிடந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த குட்டிலாம் பார்த்திங்கன்னா எட்டு ரூபா கரையை தீர்ந்துச்சு. நல்ல குட்டி, நல்லா பெருங்கடாய் எல்லாமே பார்க்கும்போதே தெரியும். எப்படியும் ஒவ்வொரு குட்டியும் பத்து பன்னெண்டு கிலோ ஆறு வருஷம் பத்து கிலோ குறையாது, மேலே தான் இருக்கும், குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல குட்டிங்க இதெல்லாம், எல்லாம் மயிலம்பாடி குட்டி தான். இதெல்லாம் கறிக்கு வாங்கினாங்க, குட்டியெல்லாம் கறிக்கு போச்சு. நல்ல குட்டிங்களாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கும். இது நம்ம குட்டி, அப்பா கொண்டு வந்தது. நல்லா காரு, நல்ல காரு, நல்லா பார்த்தா அல்வா மாதிரி குட்டியெல்லாம் பார்க்கல அப்படியே பால்குடி மப்பில் குட்டி குறுக்கெல்லாம் கை போட முடியல அப்படி இருந்துச்சு. பொடி குட்டியாக இருந்தாலும் நல்ல கார் குட்டியாக இருந்துச்சு. வளர்ப்புக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து மோதுனாங்க. விலைகள் கொஞ்சம் கீழே கேட்டதுனால அப்படியே கிடந்துச்சு. அதிகமாக குட்டி விற்க முடியல. லாஸ்ட்டில் ஒரு பத்து மணிக்கு தான் குட்டி வந்து அண்ணா ஒருத்தர் தீ தீர்த்தாப்புல. நல்ல நல்ல குட்டி. இந்த மாதிரி குட்டியெல்லாம் அந்த வாரம் விற்க முடியலன்னு சொல்லும்போது ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. உங்களே பார்க்கும்போது தெரியும், நல்லா கார் குட்டி, நல்லா பால் குடி மப்பான குட்டி. குட்டிகள் எடைக்கும் சரி இதுக்கும் சரி நல்லா இருந்தது. பதினோரு ரூபா கிரயத்துக்கே கேட்டே கிடந்தாங்க. ரொம்ப விலைகள் கீழே இருந்ததுனால அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. குட்டியுமே நல்ல நல்ல புடியான குட்டிகள். புடியில் கறிக்கும் ஆகும், வளர்ப்புக்கும் ஆகும். எல்லாமே கிடா குட்டி, எல்லா குட்டியுமே கிடா குட்டிங்கள் தான். சந்தையை பொறுத்தவரையில் இப்போ புருவ குட்டிகள் அதிகமாக வர்றதில்லை, வெறும் கிடா குட்டிகளாக தான் இறங்குது அதிகமாக. நல்ல குட்டிகளாக இருந்துச்சு. ரெண்டு மூணு கை வந்து கேட்டாங்க. ஆனால் விலையினால் கொஞ்சம் அனுசரிக்காமல் அப்படியே கிடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டில் குட்டிகள் விற்க முடியாமல் நின்றுச்சு. எல்லா குட்டியுமே விற்க விற்க முடியல. குட்டிகள் இறக்கம் கம்மினால் விலைகள் வந்து கொஞ்சம் எல்லோரும் ஏங்கி பிடிச்சிருந்தாங்க. ஆனால் குட்டி விற்கலை, அதிகமான குட்டி விற்காம கிடந்துச்சு. எல்லா செம்பரி குட்டியை பொறுத்தளவில் இதெல்லாம் நல்லா காரு குட்டிங்கள் தான். எல்லாம் கொம்பு லைட்டாக அப்போ தான் கொம்பு எல்லாம் எழும்பியிருக்கு. நல்ல குட்டிங்க, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் தான். ஒரு குட்டியை எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடைக்கு போனாலும் எட்டு கிலோ குறையாது. நல்லா கு நல்ல அழுத்தமான குட்டிகளாக இருந்துச்சு. கறிக்கடைக்கே ஒரு ரெண்டு மூணு குரூப்பு கேட்டாங்க. நல்ல குட்டிகளாக இருக்கவும் ஃபஸ்ட்டே ஒருத்தர் கேட்டாப்புல அப்பயே விட்டுருக்கலாம், விற்காமே கிடந்துச்சு. மறுபடியும் அண்ணா ஒருத்தர் ரெண்டு நம்ம குட்டியும் இன்னொரு குட்டியும் அதே சைஸில் ஒரு குட்டியை வாங்கி சேர்த்து கொண்டு போனாப்புல. அவருக்கு தான் அந்த குட்டி, நம்ம குட்டி அவருக்கு கடைசியில் அவருக்கு தீர்ந்தது. ரெண்டு குட்டியுமே வந்து இந்த குட்டி கூட கொஞ்சம் பொடுசாக இருந்துச்சு. அது நல்லா நம்ம குட்டி நல்லா அங்கிட்டு கிடக்கிறப்ப நம்ம குட்டி, அந்த இது வச்சுருக்கிற ஃபுல்லாக பொட்டு வச்சுருக்கிற ஃபுல்லாக இன்னொருத்தர் குட்டி.
நல்ல குட்டிங்களாக இருந்தது. நல்லா நல்லா கார் குட்டிங்கள்லாம் நல்லா அவர் வ வளர்ப்புக்கு தான் வியாபாரி வாங்கி அங்கிட்டு போய் வளர்ப்புக்கு யாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தான் வாங்கிட்டு போனாப்புல. நல்ல விலை தான் அவர் கொடுத்து வாங்கிட்டு போனது. ஓரளவுக்கு குட்டிகளை பொறுத்தவரை இந்த டைம் நல்ல குட்டிகளாக இருந்துச்சு. எந்த ஒரு கோளாறு இது அந்த மாதிரி குட்டிகள்லாம் கிடையாது. எல்லாமே நல்ல குட்டி, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு குட்டிகள் இருந்தது. வியாபாரிகள் கம்மியான இறக்கம் வியாபாரிகளை பொறுத்தவரை அதிகமான வியாபாரிகள் இறங்கலை. ஆடி முடிந்ததுனால அவ்வளோதான் வந்து அதிகமான விலைவாசியும் குட்டி இல்லை. கொஞ்சம் ஆடி கடை முடிஞ்சோடனே எல்லோரும் யாரும் வரலை. சந்தையே கொஞ்சம் வெறிச்சோடி தான் கிடந்துச்சு. மொத்தத்திலே ஒரு பரமக்குடி சந்தையை பொறுத்தவரை செம்பரி அதிகமாக இறங்கும், மயிலம்பாடி குட்டிகள் அதிகமாக இறங்கும். ஆனால் நேற்று நைட்டை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா குட்டிகள் இறங்கவே இல்லை, அதிகமான குட்டிகள் இறங்கலை. ஒரு கொஞ்சம் குட்டிகள் தான் இறங்கியிருந்தது. கறி எல்லாமே கறி குட்டிகள் இறங்குச்சு. வளர்ப்பு காட்டின குட்டிகள் கொஞ்சமாக தான் இறங்கியிருந்தது. கொஞ்சம் பெருங்கிடாய்கள் வள வளர்ப்பு கிடாய்கள் இறங்கியிருந்தது. வளர்ப்பு கிடாய்கள் அதிகமான வளர்ப்பு கிடாய்களும் இறங்குது. ஒரு பத்து பன்னெண்டு கிலோ தரத்துக்கான வளர்ப்பு கிடாய்களும் அதிகமாக இறங்குது. அந்த மாதிரி குட்டிகள் இறங்கி கிடந்துச்சு. இந்த குட்டிங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குட்டிங்களாக இருந்துச்சு. ஆனால் விலைவாசிகள் விற்க முடியாதனால அப்படி இப்படி கிடந்துச்சு. லாஸ்ட் மினிட் ரொம்ப நேரமாக கிடந்துச்சு. அண்ணனா ஒருத்தர் அதான் சொல்லியிருந்தார், குட்டிகள் இறக்கமே இல்லை, ஆனால் யாருமே விலை கேட்கவே இல்லை அப்படின்னு நான் நிற்கிற அண்ணா சொல்லியிருந்தாப்புல. நல்ல கிடாய்கள், நல்லா கொம்பு கிடாய்கள், நல்ல கிடாய்கள். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழவே கேட்டு கிடந்தாங்க. நல்லா அரிக்கிடா, அதெல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நல்ல கிடாயாக இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா கரையும் சொன்னார். ஆனால் யாரும் விலை கூட வைக்கலை. அப்படியே ரொம்ப நேரமாக வண்டி பிடிச்சிக்கிட்டே நின்றார். அவர்னா கொஞ்சம் சின்ன வியாபாரிகள், கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்து விற்பார் இவர்னா. நல்லா நல்ல கிடாயாக இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா. ஆனால் விற்க முடியல, ரொம்ப நேரமாக போட்டு கிடந்து போட்டுக்கிட்டே இருந்தாப்புல. இது அண்ணன் ஒருத்தர் பொடி குட்டிகள், சின்ன குட்டிகள் வச்சுருந்தாப்புல. சும்மா வளர்ப்புக்கு யார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறக்காண்டி சின்ன குட்டிகளை வாங்கி வச்சுருந்தாப்புல. ஆனால் அதுவுமே நின்றுச்சு. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கிடா, எல்லாம் கறிக்கான கிடா, எல்லாம் கொம்பு வந்த கிடா, நல்ல கிடாய்களாக இருந்துச்சு. ஆனால் கேட்க யாருமே வரல, யாருமே விலை கேட்கவே இல்லை. கேட்டவங்க ஒரு ஒன்று ரெண்டு பேர் கேட்டவங்க கீழே கீழே அடித்து கேட்டாங்க. அவர் சங்கடப்பட்டுக்கிட்டே நின்றார் ரொம்ப நேரமாக. என்ன இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நின்றார். கிடாய்கள்லாம் பார்த்தா நல்ல கிடாய்களாக இருந்தது. ஒரே தெரியும் எல்லாமே நல்ல கிடா, எல்லாம் கொம்பு கிடா, எதுவும் வந்து ஓட்டை சட்டை அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாம் ஒரே சைஸு கிடாய்களாக தான் இருந்தது. நல்லா அழுத்தமான கிடாய்களாகவும் இருந்தது. ஆனால் அதில் ஒரு புருவக்குட்டி ஒன்று கிடந்தது.
மித்த ஃபுல்லாக எல்லாமே கிடாய்கள் தான். எந்த குறையும் சொல்லவே முடியாது குட்டிகளை பொறுத்தளவில். நல்லா நல்ல குட்டிகளாக இருந்துச்சு. விலைகள் தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. எந் எந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எல்லா வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஏன்னா குட்டிகள்லாம் விற்க முடியாமல் எல்லாருமே ரொம்ப சங்கடப்பட்டுட்டு ரொம்ப நேரமாக நின்றாங்க. வியாபாரிகள் ஒரு சில பேர் இறங்குனவங்களும் யாரும் விலை வைக்கலை, அப்படியே கிடந்துச்சு. அதனால் நல்லா கிடாய்கள், எல்லாம் கொம்பு கிடா. ஆனால் விற்கலை. ரொம்ப நேரம் போட்டிருந்தாரு. விற்றா பார்ப்போம் வண்டியில் தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பரமக்குடி சந்தையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா அந்த செம்பரி ஃபுல்லாக அஞ்சு மணிக்கு இறங்கி ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா திருப்பி முடிஞ்சிருது செம்பரியை பொறுத்தளவு. இதெல்லாம் குட் இந்த இந்த கிடாயெல்லாம் நல்லா அழுத்தமான கிடா, எல்லாம் அப்படியே ஒன்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. நல்லா அழுத்தமான கிடாய். ஒரு கிடாய் ஒரு ஆள் பிடிச்சி தூக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா அழுத்தமான கிடாயெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே விற்கலை, விலையால் கடந்து விட்டு போச்சு, அப்படியே கிடந்துச்சு, கிடந்துட்டு இருந்துச்சு. நல்ல நல்ல கிடாய்கள், கறிக்கு ஏற்ற கிடாய்கள். ஆனால் வந்து ரொம்ப நேரமாக கிடந்துச்சு. கிடாய்களை பார்த்தாவே தெரியும், எல்லாமே கொம்பு சைஸான கிடாய், ஒரு வகையான சைஸான கிடாய்கள். கறிக்கு மொத்த ஆர்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆடி பிறந்தாவே வியாபாரம் கொஞ்சம் டல்லாயிரும். கறிக்கடையை பொறுத்தவரை அவ்வளோ வேகம் இருக்காது, கொஞ்சம் டல்லாக தான் ஓடும். விசேஷங்களும் அதிகமாக இல்லாதனால ஃபஸ்ட்டே இப்படி மந்தமாகிடுச்சு. எப்பயும் கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் போட்டு கொஞ்சம் மந்தமாகும். இந்த வாரம் ஃபஸ்ட் நாள் ஆடி ஒன்று மந்தம் தான். ஒன்றும் கறிக்கு சந்தையை பொறுத்தவரை வேகமாக இல்லை. குட்டிகள் கீழே தான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு கிடந்துட்டு கிடந்தாங்க. குட்டிகளும் அதிகமாகவும் இறக்கமும் இல்லை, கம்மியான இறக்கம் தான் குட்டியை பொறுத்தவரையில். அழுத்தமான கிடாய்களோட கீ அது அவ்வளோதான், ஒன்றும் விலைவாசி இல்லாமல் கீழே தான் இழுத்துக்கிட்டே கிடந்தாங்க. ஆனால் அவங்க கேட்டாலுமே யாரும் கொடுக்கல. கீழே கேட்டாலுமே வாங்கியிருக்க வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கொடுக்காமே போட்டிருந்தாங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கரையத்துக்கு கேட்டார் அவர். அண்ணன் சங்கடப்பட்டாப்புல, பொட்டை குட்டி கூட கொடுக்க மாட்டாங்கப்பா இப்போ அஞ்சு ரூபாய்க்கு அப்படின்னு. இதெல்லாம் நல்லா நல்ல குட்டிகள். இதெல்லாம் வளர்ப்புக்கு வீட்டில் வளர்த்த குட்டிகள் விற்க வந்தது, விற்காம இருந்துச்சு. மேக்ஸிமம் கயிறு போட்டு கையில் பிடிச்சது ஃபுல்லாமே வீட்டில் வளர்த்த குட்டிகளாக தான் இருக்கும். கையில் அவங்க வளர்த்துட்டு கொண்டு விற்க வருவாங்க, அது விற்க முடியாமல் நிற்கும். அதனால் அந்த மாதிரி குட்டிகள்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் அழுத்தமான குட்டிகளாக இருந்துச்சு. இதுவே விற்க முடியல அப்படின்னு சொல்லும்போது சிரமம்ல அந்த சந்தையை பொறுத்தளவில். நல்ல நல்ல குட்டிகள் நல்ல விலைக்கு விற்க தான் செய்யும். இந்த டைமு இந்த சந்தை விலைவாசி இல்லாதனால இறக்கத்தினால ஒன்றும் விற்க முடில. வந்து தம்பி வாங்கி விற்பாப்புல, ஆனால் பொடி குட்டிகள் வாங்கினாப்புல. அதில் ஒரு குட்டியை மட்டும் அவர் தம்பி ஆறுரூவா பற்ற சொன்னார். இவர் கேட்டவர் அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு கிடந்தார். அந்த பெருங்குட்டியை மட்டும் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். கிடா குட்டி அவர் அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு கிடந்தார், ஒரு ஆறுரூவா சொல்லிட்டு கிடந்தார். ஆறு ஏழு ரூபா சொல்லி ஆறுரூவாயில பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொன்னார். அவர் அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு போயிட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க அந்த குட்டியை தூக்கி. கடைசியில் அந்த குட்டியை அவர் கறிக்கடை வச்சுருக்கறனால அந்த கறிக்கடை கூட கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். கடட்டு போகுது அப்படின்னு. கொஞ்சம் பொடுசு பொடுக்கு பொட்டு கா காரு அதெல்லாம் நல்லா அது அரிக்கிடா நல்ல கிடாயாக இருந்தது பார்க்குறதுக்கு.
க இதெல்லாம் வந்து கறிக்கடைக்கு தான் வாங்கி கட்டியிருக்காங்க. நல்ல கிடா, நல்ல கிடா, நல்லா பெரிய கிடா, பல்லு சேர்ந்த கிடா. நல்லா கிடாயை கட்டி கிடந்தது. ஓரளவுக்கு பார்க்க அழகாகவும் இருந்தது. நல்லா இது பெரிய அரிக்கிடான்னு சொல்லுவாங்க. பார்க்க நல்லா வெள்ளையாக இருக்கும், பால் நிறத்தில் இருக்கும். ஆனால் இன்னும் ஊட ஊட கொஞ்சம் செவலை அடிச்சிருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். பார்க்க பார்த்தா நல்லாயிருக்கும் கிடா, அழகாகவும் இருந்தது. அதோட வாங்கி நான் கட்டியிருந்தார் அண்ணன் ஒருத்தர். இந்த மாதிரி குட்டிகள்லாம் அதிகமான இறக்கங்கள் இறங்காட்டாலும் விலைவாசிகள் கொஞ்சம் ஏற்றி இருக்கும்னு நினைப்போம். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை குட்டிகள் அதிகம் இறக்கம் இல்லை. ஆனால் விலைவாசியும் சுத்தமாக இல்லை, சுத்தமாக கீழே கிடந்தது. எல்லாம் ஆடு ஃபுல்லாக கல்யாணத்துக்கான ஆடுகள் தான். கல்யாணம் விசேஷங்களுக்கு கறி கொடுக்குறதுக்கான வாங்கக்கூடிய ஆடுகள். அந்த விலையில தீர்ந்துருச்சு. தீர்ந்து இன்னொருத்தர் வாங்கி அவர் அதான் சொன்னார், வாங்கி இந்த ஒரு மாதம் வீட்டில் போட்டு தான் அடுத்து தான் விற்கணும் அப்படின்னு சொன்னார். விலைகள்னால எல்லாம் கீழே தான் கேட்டு கிடந்தாங்க. நம்ம குட்டி கடை அந்த பக்கத்தில் கிடந்துச்சு. எல்லாமே கோப்பாடு. எல்லாமே கோப்புனா அந்த கொம்பு இருக்கிற ஆடு, அதுக்கு பேர் கோப்பாடுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஆடு தான். மேக்ஸிமம் செம்பரியை பொறுத்தளவில் கிடா குட்டிகளுக்கு தான் கொம்பு இருக்கும். இந்த மாதிரி ஆடுகளுக்கு அதிகமாக நம்ம கொம்பு இருக்கிற ஆடுகளை பார்க்க முடியாது. ஒரு சில ஆடுகளை தான் பார்க்க முடியும். அந்த வகையில் இதில் இந்த வகையெல்லாம் அந்த ஆடுலாம் கோப்பாடு. இது நல்லா வளர்ப்பு ஆடு, ஆச்சி ஆடுன்னு சொல்லுவாங்க. நல்லா நம்ம தம்பி தான் ஒருத்தர் வாங்கி மொத்தமாக கொண்டு வந்து போட்டிருந்தார். அவர் இருபத்தி ரெண்டு ரூபா விலை சொன்னார். ஒரு ஆடு ஒன்று பதினோரு ரூபா விலைன்னு சொன்னார். ஆனால் யாரும் விலைகள் கீழே கிடந்ததால யாரும் கேட்கல. அப்புறம் நம்ம மாமா தான் ஒருத்தர் போய் பதினெட்டாயிரரூவாய்க்கு கேட்டார். அதோட அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு கிடந்தாங்க. ஆடு ஃபுல்லாக ஆச்சி ஆடு, நல்ல ஆடுகளாக இருந்துச்சு. ஒரு சில ஆடுக்கு பல்லு சேர்ந்துச்சு. அவர் தம்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, ஆடு கூட போட்டு வாங்கினது அப்படின்னு. நல்லா ஆச்சிக்கு ஏற்ற ஆடு, ரெண்டு மூணு கை பார்த்துச்சு. ஆனால் விலை தேரலை. மறுபடியும் திருப்பி ஏற்றிட்டு போயிட்டாப்புல. வியாபாரிகளும் பெரும் கொண்ட வியாபாரிகள் யாருமே வராதனால தீ தீராமல் இருக்கும். திருப்பி ஆடுகளை ஃபுல்லாக ஏற்றிட்டாப்புல. நல்ல ஆடு. நான் கூட கழிச்சு விட்டு பார்த்தேன். ஆடு ஓரளவுக்கு நல்ல ஆடு. ஆனால் கட்டையாடும் கிடந்துச்சு. பெரு ஆடுகளில் கட்டையாடும் கிடந்துச்சு. அந்த கிடா பார்த்திங்கன்னா நல்ல கிடாயாக இருந்துச்சு. கோயில் குளத்துக்கு ஆகும் நல்ல கிடா. நாலு பல்லுன்னு சொன்னாப்புல. ஆனால் பல்லு சேர்ந்துருக்கும். ஆனால் அவர் நாலு பல்லுன்னு சொன்னாப்புல. கிடா பார்த்திங்கன்னா அவர் இருபத்தி மூவாயிரரூவா சொன்னாப்புல. இருபதை உடச்சி விலை கேட்டாங்க. ஆனால் அவர் இல்லை பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் அதுக்கே கொடுக்கல, இருபது உடச்சி விலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் கிடா கிடா வந்து நல்லா எந்த ஒரு ஒச்சமும் இல்லாத கிடா, நல்ல கிடாயாக இருந்தது. வாங்கி விற்கிற குரூப்பே ரெண்டு மூணு குரூப்பு கேட்டுச்சு. அவர் கொடுக்கல. பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டேன், நான் கொடுக்கல, அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் கேட்டவங்க ஃபுல்லாமே இருபது உடச்சாலும் சொல்லுங்கள் கேட்போங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இருபது உடைக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. நைட்டு இறங்குனா கிடா, நைட்டு ஒரு பத்து ஒம்பது மணியை போல் இறங்குன கிடா. இதெல்லாம் நைட்டு ஒரு ஒம்பதே முக்காவுக்கு நம்ம கறிக்கடைக்கு போய் கேட்டேன். அவர் நாலு குட்டியும் நாற்பத்தி மூவாயிரரூவா சொன்னாப்புல. ரெண்டு குட்டியும் நல்லா இருந்துச்சு, ரெண்டு குட்டி பொடி குட்டியாக இருந்தது. அது இந்த லாஸ்ட்டில் கிடக்குன்னா ஒன்றுமே இருக்காது. குட்டினா பார்த்தீங்கன்னா மொட்டை ஊழ மாதிரி ஒரு மாதிரி எப்படி பத்தாத குட்டி, அது சும்மா வயிறு தான் இருந்துச்சு. மித்த மூ ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி நல்லா இருந்துச்சு. அந்த அங்கிட்டு கிடக்கிற ரெண்டு குட்டி நல்ல குட்டி, ரெண்டு குட்டி பத்தாவது குட்டியாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் நாற்பதை உடச்சி ஒரு விலை சொல்லுங்கன்னே சொன்னேன். அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நீ விலை கேளுன்னு சொன்னாப்புல. நம்ம நாற்பதை உடச்சுனா நாற்பத்தி மூவாயிரம் சொல்லும்போது நம்ம கேட்க முடியாது. அதோட வந்தாச்சு. சரி வாங்க வேண்டாம் அப்படின்னு. இதான் காலையில் இறங்குன சந்தை. இது வெள்ளாட்டை குட்டியை பொறுத்தவரை காலையில் இறங்கும். காலைல ஒரு மூணு மூன்றரைக்கு இறங்கும். நம்ம விடிஞ்சு தான் இந்த வாரத்தை பொறுத்தளவு விடிஞ்சு தான் சந்தைக்கு வந்தேன். ஒரு அஞ்சே முக்கால் இருக்கும் நம்ம கடையை சந்தைக்கு வரையில். குட்டிகள் இறக்கமே சுத்தமாக சந்தையே வெறிச்சோடி தான் கிடந்துச்சு. ஒன்றும் அதிகமான இறக்கம் கிடையாது. இது மூணு கிடா குட்டி நல்லா கொஞ்சம் அழுத்தமான குட்டியாக இருந்துச்சு. சரி கடைக்கு இப்போ கேட்போம், தெளிவான சரக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டேன். எட்டாயிரரூவா கரையை சொன்னாப்புல. நான் ஆறுரூவா கரையத்துக்கு கேட்டேன் கறிக்கடைக்கு. கெட்டாது தான், ஆனால் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. இது நல்ல கிடாய்கள். ஒரு அண்ணன்ட்ட எப்போயும் நம்ம கிடா வாங்குவோம் வைப்போம், எப்பயும் கொடுப்பாரு, எப்பயும் எடுத்துக்கிடுவோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக கிடாய்கள் விலைவாசி அதிகமாக விற்கிறதுனால அவர்கிட்டையும் வாங்க முடியல. அவரும் கூட கொடுத்து வாங்குறாரு. நான் வாங்கி நான் விற்கிறவர் தான். அவரும் கூட கொடுத்து வாங்குறதுனால அவர்கிட்ட வாங்க முடியல. இது ரெண்டு கிடாய் நான் இருபத்தி நாலு கேட்டேன். அந்த பிடிச்சி பார்க்குற கிடாயும் அந்த இன்னொரு கிடாயும் இருபத்தி நாலு கேட்டேன். ஆனால் அவர் விலைகள் வந்து ரொம்ப கூட சொன்னாப்புல. முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாப்புல. சரி இது ஆகாது அப்படின்னு விட்டாச்சு. இது நாலு புல்லு தான் கிடா, நல்லா பெரிய சைஸ் கிடா. நாலு புல்லு கிடா தான். இது நம்ம அண்ணன் தான் பார்த்துன்னு ஒரு கடைக்கு எவ்வளோ வச்சார். கடைசியில் நம்ம தான் அண்ணனுக்கு தீர்த்து விட்டோம். அதோட அவர் விட்டுட்டார். ஃபஸ்ட்டு சங்கடப்பட்டார், விடல வாத்தியாரா அப்படி இப்படின்னு சொன்னார். நம்ம அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவர். அதனால் நம்ம நம்ம கூட நம்ம நம்ம மேலே கொஞ்சம் நல்லா அதிகமாக பாசமாக இருப்பாப்புல. என்ன பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேசாமல் போகவே மாட்டாப்புல கிடாக்காரரு. அவர் நம்ம சொன்னோடனே கேட்டுக்கிட்டாப்புல. சரி இவ்வளோ சொல்லிட்டாரு, பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவரோட நான் அண்ணனுக்கு நான் தான் தீர்த்து விட்டேன். அவர் அண்ணன் பதினேழு கேட்டார். அவரோட பதினெட்டாயிரரூவாய் நான் அண்ணனுக்கு தீர்த்து விட்டோம். நல்ல நல்ல கிடா, நல்லா சைஸான கிடா. மொத்த எடை எப்படி போனாலும் ஒரு இருபத்தி ஏழு கிலோ விழுகும் மொத்த எடைக்கு. நல்ல கிடாயாக இருந்துச்சு. ஒரு அண்ணன் கூட கோவப்பட்டு விட்டுட்டாப்புல, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் தான் இது பண்ணேன். சந்தையை பார்த்தாவே தெரியும், இது ஃபுல்லாமே நிற்கிற ஃபுல்லாமே வியாபாரிகள் தான். ஒன்றும் குட்டிகள் அதிகமான இறக்கம் கிடையாது. ஸோ ஒன்று ரெண்டு ஆடுகள் தான் இறங்கி இருந்துச்சு. நான் இந்த வாரம்லாம் கடைக்கு சுத்தமாக குட்டியே வாங்கலை. அந்த மாதிரி இருந்துச்சு சந்தை.
ஒன்று ரெண்டு மாதிரி தான் இறங்கி இருந்துச்சு. பொடி குட்டிகளாக இறங்கி இருந்துச்சு. நம்ம கடைக்கான குட்டிகள்லாம் கிடாய்கள்லாம் இறங்கவே இல்லை. ஆடுகள் அதிகமான இறக்கமாக இருந்துச்சு. அதிகம்னா ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. மொத்தத்திலே ஒரு நா நாற்பது ஐம்பது கிலோ தான் நிற்கும். அதுக்கு மேலே அதிகமாகலாம் இருந்துக்க வாய்ப்பு இல்லை. அவ்வளோ குட்டிகள் தான் இருக்கும். ஒரு இரநூறு முந்நூறு இறங்குற நேரத்தில் ஒரு ரொம்ப கம்மியான குட்டிகள் இறக்கும். அதனால் வந்து எல்லாம் இந்த குட்டியெல்லாம் ஒம்பது ரூபாய்க்கு கேட்டேன். அவங்க கொடுக்க பத்து ரூபாய்னா கொடுப்பேன்னு சொன்னாங்க. அண்ணன் ஒருத்தர் எட்டாயிரரூவாய்க்கு கேட்டு கிடந்தார். அவர் போன உடனே நான் போய் ஒம்பது ரூபாய்க்கு கேட்டேன். அவங்க பத்து ரூபாய்னா நாங்கள் கொடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அதுக்கு மேலே கறி கடைக்கு வாங்கி கட்டாதுன்னு சொல்லி விட்டாச்சு. ஏன்னா ஆடி அன்னைக்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிடா அறுத்தோம். பெருசாலாம் ஒன்றும் கிடைக்கல. ஏதோ கிடாய்க்கு இரநூறு முந்நூறுரூவா அந்த மாதிரி தான் கிடச்சதே ஒழிய கஷ்டம் கிடா பட்ட கஷ்டத்துக்கு கூட பலன் அதிகமானா இல்லை. அதனால் கொஞ்சம் சங்கடமாகவே இருந்துச்சு இந்த வருஷம் ஆடியை பொறுத்தவரை. ஆனால் க வியாபாரம் சரியான வியாபாரம். குட்டி பத்தலை கடைக்கு, எல்லார் கடைக்குமே குட்டி பத்தலை. நம்ம என் ஃப்ரெண்டு கடைக்கெல்லாம் குட்டி பத்தாமல் அங்கேருந்து போய் வாங்கிட்டு வந்து கடைசியில் பார்த்தா அவர்னா ஒரு பதினெட்டு கிடாய்க்கு அறுத்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா நட்டத்தில் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார். வேறு கஸ்டமர் விடக்கூடாதுங்கிறக்காண்டி அறுத்தேன், இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். அழுகிற கண்டிஷனுக்கு போயிட்டார் நம்ம ஃப்ரெண்டு. எனக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. சரி விடுங்க, இன்னொரு நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். லாஸ்ட் முடிஞ்ச ரெண்டு கிடாய் போராடி பார்த்தோம், கறி கடைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி கூட வாங்கலையே அப்படின்னு. அவர் கொடுக்க மாட்டேன்னு அழுதுட்டார், வாங்கினது கூட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் ப இருபத்தஞ்சி ஐநூறு முடியே கேட்டோம். அப்புறம் வியாபாரியெல்லாம் சேர்ந்து இருபத்தி ஆறு தான் விடுங்க போட்டோம், கறிக்கடைக்காரர் ஏற்கனவே வாங்கி நட்டம்னு சொன்னார் விடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் நான் வாங்கினதே இருபத்தாறுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அப்புறம் லாஸ்ட் முடியே அவர் கொண்டு போயிட்டார். அதில் நான் தொங்கி பார்த்தேன், அப்புறம் வாங்க முடியல விட்டாச்சு. நம்ம தெரிஞ்சவர் தான். குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பதிமூணு கிலோ விழுவும், ஒன்று பன்னெண்டு கிலோ விழுவும், அவ்வளோதான் விழுவும். கிலோ ஆயிரரூவா கணக்கு நம்ம ஒன்றும் இப்போ கறி போடலை, தொள்ளாயிரரூவா கணக்கில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்கே போய் நம்மளுக்கு இந்த குடத்தலையை தான் மிச்சமோ மிச்சப்படுத்தலாம் பார்த்தா அது கூட நம்மளுக்கு மிஞ்சாது இருபத்தஞ்சுக்கு மேலே போச்சுன்னா. அப்போ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவர் அண்ணன் அவர் எப்பயும் விட மாட்டோம், நமக்கு ஏதோ நட்டப்பட்டாலும் கொடுப்பாரு. அன்றைக்கி தான் ரெண்டு குட்டி வாங்கி இது வரைக்கும் அவர்கிட்ட வாங்கி நட்டம் கிடையாது. அன்றைக்கி ரெண்டு குட்டி வாங்கி ஒரு ரெண்டாயிரரூவா நட்டத்தில் முடிஞ்சிச்சு. அது சங்கடமாக இருந்துச்சு. அதனால் அதுக்கு மேலே எவ்வளோ போகலை, வேணாம் ரெண்டாயிரரூவா நட்டமாக போச்சு அதனால் வேண்டாம் அன்றைக்கி வாங்கி அப்படின்னு சொல்ல மாதிரி சங்கடமாக அப்படியே நின்றுட்டேன். நல்லா கொடி ஆடு, நல்லா நெட்டு போக்கான ஆடு, நல்ல ஆடாக இருந்தது, நின்றுச்சு. ஆனால் விலைகள் கூட சொன்னாப்புல. குட்டி ஆடுகள்லாம் இறக்கம் கம்மி தான். நீ ஆடி பிறந்துருச்சு, நீ விலைவாசிகள் கொஞ்சம் கீழே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யாரும் கொண்டு வரலையா இல்லை என்னென்னு தெரில, சுத்தமாக இறங்கவே இல்லை. குட்டிகளை பொறுத்தளவு அதிகமாக இறக்கமே கிடையாது. கறிக்கடைக்கோ இல்லை இதுக்கோ குட்டிகள் வாங்குறதுக்கு ஒரு குட்டி கூட நல்ல குட்டிகள் இறங்கலை. அதனால் குட்டிகள் நல்ல குட்டிகள் இறங்காமல் இருக்கவும் நாங்கள் நாங்கள் அதிகமாக குட்டி வாங்கவும் முடியல. சரி பார்த்துக்குருவோம், பையன் வாங்கிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஏதாச்சும் வேறு சந்தையில் கூட பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சும்மா ஓட்ட சோட்ட தான் இறங்கி இருந்துச்சு.
நல்ல குட்டிகள் இறக்கமே இல்லை சுத்தமாக கிடையாது. சந்தையை பொறுத்தவரை சந்தையே வெறிச்சோடு தான் இருந்துச்சு. இந்த ஒரு அண்ணா வாங்கிக்கிற அவர்கிட்ட எப்போ கிடா வாங்குவோம், நான் வாங்கி விற்கிறவர் அந்த கிடாயெல்லாம் வாங்கி என்னை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. அதெல்லாம் வாங்கி கறி கடைக்கெல்லாம் அறுக்க முடியாது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஒன்று ஏழு கிலோ விழுகும். ஆனால் வந்து கறி அவ்வளோ ஒரு ருசிப்படாது. அதனால் அப்படி குட்டிகள் வாங்கி அறுக்கிறது இல்லை. நம்ம இருக்கிற குட்டிகள் கொஞ்சம் நல்லா தெளிவான சரக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி நம்ம அப்படி கிடாய்கள்லாம் வாங்குறதே கிடையாது. பொடி கிடாய்கள் வாங்குறது கிடையாது. ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ அந்த மாதிரி சைஸில் தான் நான் கிடாய்களை வாங்குறது. அதனால் கொஞ்சம் யோசிச்சு அதோட நின்றுட்டேன். சரி என்னத்தை வாங்கணும், சந்தை ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்றாச்சு. குட் கிடாய்கள் இறங்கலை சந்தையில். இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சம்சாரி தான் வாங்கிட்டு போகிறாரு பாய் ஒருத்தர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தை முடிகிறது ஒரு ஏழு ஏழரை ஏழே முக்காக்கெல்லாம் சந்தை அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அந்த போகிறது நம்ம ஃப்ரெண்டு அண்ணன் பாத்தினூர் கறி கடைக்காரர் அடிச்சோன்னே அவங்க கத்துனா வாங்க டீ சாப்பிட போவோம், சும்மா சந்தைக்குள்ளே சுற்றிக்கிட்டு என்னத்தை தீ அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவங்களோட அப்படியே கிளம்பி டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டாச்சு. குட்டிகள் வாங்கலை. சந்தை அப்படியே வெறிச்சோடி போய் கிடந்துச்சு. இப்போ அதிகமான இறக்கமே இல்லை சுத்தமாக. அதோட விட்டாச்சு. அப்பா அந்த ரெண்டு கிடாய்க்கு லாஸ்ட் முடிய மல்லுப்பட்டு பார்த்தாரு. எப்படி வாங்கி.